தைப்பூசத்தின் போது தேங்காய் உடைப்பை கட்டுப்படுத்த வேண்டுமா? பினாங்கு முதல்வரின் பொறுப்பில்லா பேச்சு சிவக்குமார் சாடல். தேங்காய்களுக்கு கடும் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் தைப்பூசத்தின் போது தேங்காய் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுமாறு பினாங்கு முதலமைச்சர் கூறியிருப்பது கொஞ்சமும் ஏற்புடையதல்ல. தொன்று தொட்டு தொடரும் பாரம்பரியத்தை தடுக்க அவருக்கு உரிமை இல்லை என மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவர் டத்தோ என் சிவக்குமார் சாடியுள்ளார். தைப்பூசத்தின் போது தேங்காய் உடைப்பதென்பது வெறும் அலங்கார நிகழ்வல்ல, அது இந்துக்களின் சமய நம்பிக்கையாகும். தேங்காய் உடைத்து காணிக்கை செலுத்தினால் கெட்டது விலகி நல்லது நடக்கும் என அவர்கள் நம்புகிறார்கள். அதை வேண்டாம் என்றோ குறைத்து கொள்ளுமாறோ கூற யாருக்கும் உரிமை இல்லை என டத்தோ சிவக்குமார் நினைவுறுத்தினார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முதலே அப்பிரச்சினை இருந்து வருகிறது. பகாங் சட்டமன்றத்தில் கூட பேசப்பட்டுள்ளது. அப்போதெல்லாம் அமைதியாக இருந்துவிட்டு தைப்பூச நேரம் பார்த்து அப்பிரச்சனையை கையில் எடுப்பது முதலமைச்சருக்கு அழகல்ல. தைப்பூசம் நெருங்கும் நேரத்தில் தேங்காய் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று பேசி பக்தர்களின் கோபத்திற்கு ஆளாக கூடாது என டத்தோ சிவக்குமார் காட்டமாக பேசினார்.
नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो। नमो हिरण्यभानवे हिरण्यवर्णाय हिरण्यरूपाय हिरण्य।
செந்தூல் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. நூறு ஆண்டுகளுக்கு மேல் வரலாற்று சிறப்புமிக்க செந்தூல் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. தமிழ்நாடு பிள்ளையார்பட்டியைச் சேர்ந்த சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட குருக்கள் இந்த மகா கும்பாபிஷேகத்தை விமர்சையாக நடத்தி வைத்தனர். கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு இந்த ஆலயத்தை நகரத்தார் கட்டி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கும்பாபிஷேகம் செய்தார்கள். இதுதான் ஆலயத்தின் முதல் கும்பாபிஷேக விழாவாகும். அதனைத் தொடர்ந்து இன்று ஏழாவது மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர். ஆலய காரியக்காரர் பி எல் சிதம்பரம் செட்டியார், தலைவர் S O K Chidambaram Chettiar, ஆலய செயலாளர் பொருளாளர் எம் மெய்யப்பன் செட்டியார் நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் இந்த மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது.
லோட்டஸ் குழுமத்தின் தலைமை நிர்வாக இயக்குனர் தான்ஸ்ரீ ரெனா துரைசிங்கம், மஇகா தேசிய உதவித் தலைவர் Dato Murugaiah, Dato R Ramanathan, Kuala Lumpur பெரிய மருத்துவமனை ஸ்ரீ சுப்பிரமணியர் பரிபாலன சபா தலைவர் டத்தோ சுரேஷ்குமார், குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் உட்பட பலர் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்தனர். மின்சார கட்டணத்தை கண்டிப்பாக உயர்த்த வேண்டும், பிரதமர் கூறினார். இந்த ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணங்கள் கண்டிப்பாக உயர்த்தப்பட வேண்டும். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று இதனை தெரிவித்தார். இந்த நடவடிக்கை அரசாங்கத்திற்கு கடினமாகவோ பாதகமாகவோ இருக்கும் என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். இதனால் அரசாங்கம் மற்றவர்களின் கருத்துக்களை கேட்க தயாராக உள்ளது. விலை உயர்த்தப்பட வேண்டியிருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கோலாலம்பூரில் உள்ள சங்ரிலா ஹோட்டலில் நடைபெற்ற சீன புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை கூறினார். முன்னதாக வரும் ஜூலை மாதம் முதல் தீபகற்ப Malaysia வில் அடிப்படை மின்சார கட்டணம் பதினான்கு புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரித்து ஒரு கிலோவாட் மணி நேரத்திற்கு நாற்பத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ரெண்டு சென்னாக இருக்கும். எரிபொருள் விலை உயர்வு காரணமாக இந்த விலை உயர்வு ஏற்பட்டதாக டி என் பி கடந்த டிசம்பரில் அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்நிய தொழிலாளர்களுக்கு இபிஎஃப் பங்களிப்பு இரண்டு விழுக்காடு நிர்ணயிக்கப்படும். அந்நிய தொழிலாளர்களுக்கான இபிஎஃப் பங்களிப்பு இரண்டு சதவீதமாக நிர்ணயிக்கப்படும். பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை கூறினார். இந்த விகிதம் மிக குறைவு. அசல் திட்டமான பனிரெண்டு சதவீதத்துடன் ஒப்பிடும்போது முதலாளிகளுக்கு இது சுமையாக இருக்காது. அந்நிய தொழிலாளர்களுக்கான இபிஎஃப் பங்களிப்பு விகிதம் இரண்டு சதவீதம் மட்டுமே. இந்த நிலைமையை மேம்படும் வரை அந்த விகிதம் பராமரிக்கப்படும் என்று அவர் கூறினார். முன்னதாக ஈராயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட்டில் சர்வதேச தரத்தின்படி அனைத்து தொழிலாளர்களுக்கும் நியாயமான சலுகைகளை வழங்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. குடியுரிமை பெறாத அனைத்து தொழிலாளர்களும் இபிஎஃப் பங்களிப்பு செய்வதை கட்டாயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் கட்டங்கட்டமாக செயல்படுத்தப்படும் என்று பிரதமர் கூறினார். குடும்ப தகராறு காரணமாக மனைவியின் காரை தீ வைத்து எரித்த கணவர். குடும்ப தகராறு காரணமாக மனைவியின் காரை கணவர் தீ வைத்து எரித்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இங்குள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அருகிலுள்ள ஜலான் டெப்ராவில் நிகழ்ந்தது. குடும்ப தகராறு காரணமாக டொயோட்டா வியோஸ் கார் பெட்ரோல் ஊற்றி தீப்பிடித்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. தென் ஜொகூர்பாரு மாவட்ட police தலைவர் ரவ் சுலாமாட் இதனை கூறினார். துரோகத்தின் காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்டவர் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளது. குடும்ப கருத்து வேறுபாட்டால் பாதிக்கப்பட்டவரின் இருபத்தைந்து வயது கணவர் தனது இருபத்தோரு வயது மனைவியுடன் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்படுவது விசாரணையில் கண்டறியப்பட்டதாக அவர் கூறினார்.